Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, அற்புத எதிர்காலத்தை உருவாக்குங்கள். ஆதார வசனம் சங்கீதம் 23:1. கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, சங்கீதம் 23ஆம் சங்கீதத்தில் 6 வசனங்கள் உண்டு. இந்த 6 வசனங்களும் கிட்டத்தட்ட எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரியும். இதற்குள்ளே 6 வசனங்களுக்குள்ளே வாழ்வின் எல்லா கூறுகள், எல்லா நிலைக்கும் இறுதி வரை தேவையான அத்தனை ஆசீர்வாதங்களும் பொதிந்து இருக்கிறது என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? முதல் வசனமே தாவீது அறைகூவல் விடுப்பது, நான் தாழ்ச்சி அடையேன், எனக்கு ஒரு குறையும் வராது என்கிறார். எனக்கு எப்போதுமே எதிலையுமே தாழ்ச்சி, குறைவு, வறட்சி, சமாதானம் இல்லை, நோய், வியாதி என்பது இல்லை இல்லை என்பதாகும். எப்படி அவனால் உறுதியாக சொல்ல முடிந்தது? இதை மனுமக்களுக்கு ஆவியானவர் வேதத்தில் பதிவு செய்துள்ளார். எதை வைத்து நாம் இப்படி சொல்ல முடியும்? நாளைக்கு என்ன நடக்கும் நமக்கு தெரியாதே. ஆம், நமக்கு தெரியாது, நம்முடைய கண்ட்ரோல் எதுவும் இல்லை. ஆனால் நம்மோடு நமக்குள் இருக்கிறாரே, சர்வத்தையும் படைத்து அவற்றை ஆளுகை செய்து கொண்டிருக்கிறவர், இவரே நல்ல மேய்ப்பர். அவருக்கு தெரியாது பசும்புல் ஏதாவது இருக்கிறதா, தண்ணீர் எங்கே இருக்கிறது என்பது அவருக்கு தெரியாத ஒன்று ஏதேனும் இருக்கிறதா? அவரால் கூடாத காரியம் ஏதேனும் ஒன்று உண்டா? மேய்ப்பனுக்கு தெரியும், நமக்கு தெரியாது. மேய்ப்பன் ஆடுகளை தொழுவத்திலிருந்து வெளியே விட்டவுடன், போங்க போய் மேய்ச்சலை கண்டுபிடித்து நல்லா மேய்ந்து விட்டு தண்ணீரை குடிச்சிட்டு வாங்க அப்படின்னு அனுப்புகிறானா? துரத்துகிறானா? இல்லையே. மேய்ப்பன் முன்னால் செல்கிறான். மேய்ப்பன் கையிலே கோலும் தடியும் இருக்கிறது. இலை தழைகள் உயரத்தில் இருந்தால் கோலால் இழுத்து பறித்து ஆடுகளுக்கு கொடுப்பதற்கும், ஆடுகள் கஷ்டமே இல்லாமல் அதை சாப்பிடுகிறது. மேலே இருக்குதே தலை இலை, இது எப்படி நாம் பிடுங்கிறது? கவலையே இல்லை. அவர் கோல் வைத்திருக்கிறார், இழுத்து தருவார். ஆடுகளை புரிந்து கொள்ள, இடையூறு செய்ய, பறித்து கொண்டு போக, எது வந்தாலும் அதை அடித்து துரத்துவதற்கு தடியை கையில் வைத்திருக்கிறார். மேய்ப்பனுக்கு தெரியும் எங்கே பசும்புல் இருக்கிறது என்று. மேய்ப்பனுக்கு தெரியும் ஆடுகள் டிஸ்டர்ப் இல்லாமல் குடிப்பதற்கு அமர்ந்த தண்ணீர் எங்கே இருக்கிறது என்று. மேய்ப்பன் சகலத்தையும் அறிந்திருக்கிறான். மேய்ப்பன் மந்தையின் மேல் கவனமாக இருக்கிறான். தன் ஆடுகளின் நிலைமையை அறிந்திருக்கிறான். ஆம், நம் கர்த்தர் நல்ல மேய்ப்பர், இயேசு நல்ல மேய்ப்பர், ஆடுகளுக்காக ஜீவனை கொடுத்தவர். நானே நல்ல மேய்ப்பன், நானே ஜீவ அப்பம் என்று சொன்னவர், பிரகடனப்படுத்தினவர். இதுக்கு சந்தேகமே இருக்கக்கூடாது. ஆடுகளுக்காக ஜீவனை கொடுத்தவர், நமக்காக ஜீவனை கொடுத்தவர். நாம் அவர் கைக்குள்ளான ஆடுகளும் மேய்ச்சலின் ஜனங்கள். நாம் விழுந்தாலும் எழுந்தாலும் ஓடினாலும் அவருடைய கரத்தில் இருக்கிறோம். வெளியில் விடுவதில்லை, வெளியில் எழும்புவதில்லை, அவர் கரத்துக்குள் தான் இருக்கிறோம். நாம் அவருடைய சத்தத்தை அறிந்திருக்கிறோம். அவர் சத்தம் என்ன? வேத வசனங்கள், தேவ வார்த்தைகள். இத்தனையும் தாவீது அறிந்திருந்ததனாலே சொல்கிறான், நான் தாழ்ச்சி அடையேன். எதிர்காலத்தை அற்புதமாக கணிக்கிறான்.
என்னென்ன நடக்கும், அவர் எப்படியெல்லாம் நம்மை நடத்துவார் என்பதை தீர்க்கமாக கூறுகிறார். நாம் தாவீதை காட்டிலும் மேன்மை பெற்றவர்கள், புதிய உடன்படிக்கையின் பங்காளர்கள். இதை ஒரு விசையாவது நினையுங்கள். கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாளைக்குள் நாம் போகும் முன்னே அவர் அங்கே நிற்கிறார். 3 காலங்களுக்குள் நடக்கிறவர் உங்களுக்குள் இருக்கிறார், எனக்குள்ளே இருக்கிறார். வாக்குத்தத்தங்களுக்கு சொந்தக்காரர்கள் நாம். இதை எடுத்து ஜெபிக்க, பெற்றுக்கொள்ள, உதவி செய்ய உதவியாளர், தேற்றரவாளன், வழி நடத்து பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கிறார். இதை காட்டிலும் வேறு என்னங்க வேண்டும்? நாம் தாவீதை காட்டிலும் இன்னும் உறுதியாக சொல்ல வேண்டும். நம்முடைய எதிர்காலத்தில் நாம் இப்படி தான் இருக்கும் என்று சொல்ல வேண்டும். இப்படித்தான் இருக்கும், நான் இப்படித்தான் ஆவேன் என்று சொல்ல வேண்டும். எப்படி வாக்கு இருக்கிறது, தைரியமாக இருக்க வேண்டும். பாலும் தேனும் ஓடுகிற தேசம் என்னுடையது தான் என்று சொல்ல வேண்டும். நானும் என் பிள்ளைகளும் இப்படித்தான் இருப்போம். எதை வச்சு சொல்லுகிற சங்கீதம் 128 சொல்லுகிறேன். அவர் தானே சொன்னார் இப்படிதான் இருப்பீர்கள் என்று. ஆம், அப்படித்தான் இருப்போம். என் பிள்ளைகள் இப்படித்தான் இருப்பார்கள். ஏசாயா 54:13 சொல்லுகிறார், அப்படித்தான் என் பிள்ளைகள் இருப்பார்கள் என்று சத்தமாக உறுதியாக அறிக்கை செய்ய வேண்டும். பிள்ளைகளை குறித்த எதிர்காலத்தை வாய் விட்டு சொல்ல வேண்டும். சிந்தையில் கணிக்க வேண்டும். எதை வைத்து? வார்த்தையை வைத்து, அவரை வைத்து. அவரும் வார்த்தையும் ஒன்று. நீ இப்படித்தான் இருப்பாய் என்று வாக்கு கொடுத்திருக்கும் பொழுது, அவர் நம்மை பற்றி இப்படி நினைக்கும் பொழுது நாம் வித்தியாசமாக நினைத்தால் எப்படி? இதில் கர்த்தர் பிரியப்படுகிறார். எதில் பிரியப்படுகிறார்? அவருடைய வார்த்தை எடுத்து, அப்பா நான் இப்படித்தான் இருப்பேன், நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள், இது எனக்கு வேண்டும், நான் அப்படித்தான் ஆவேன் என்று சொல்லும் பொழுது மிகுந்த சந்தோஷப்படுகிறார். ஏனென்றால் நாம் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கிறோம், அவரை மதிக்கிறோம், விசுவாசத்தில் உறுதியாயிருக்கிறோம், கிருபையை சார்ந்திருக்கிறோம், நம்முடைய பங்கை நாம் நிறைவேற்றுகிறோம், ஆனந்தப்படுகிறார். அப்படி என்றால் தாவீதுக்கு பிரச்சனையே வரவில்லையா? நமக்கு வராதா? அவனுக்கு வந்தது, நமக்கும் வந்தது. பிரச்சனைகள் போய்விட்டது, நாம் இருக்கிறோமே. இன்னும் வரும், பயப்படாதீர்கள். யோவான் 16:31. வரட்டும் போகட்டும், இதை பற்றி கவலையே இல்லை. எத்தனை பிரச்சனைகள் வந்தது, நாம் இருக்கிறோமே, பிரச்சனைகள் போய்விட்டது. அப்படித்தானே? அது வரும் போகும். நம்மை வழிநடத்த, ஆலோசனை கொடுத்த, தப்பு வைக்க, உயர்நிலைக்கு கொண்டு போக 24/7 நம்முடனே கர்த்தர் இருக்கிறாரே ஆவியானவராக. பிரச்சனைகள் மத்தியிலும் உண்டோமே, உடுத்தினோமே, படித்தோமே, திருமணம் நடந்ததே, இதன் மத்தியில் பிரச்சனை வந்துதானே இருந்தது. பிள்ளைகள் பிறந்தன. நமது வாழ்வின் கூறுகளை பிரச்சனையின் தாக்கம் மும்முரம் கொண்டு தடுக்காமல் காத்தாரே. இத்தனை நிலைகளிலும் எத்தனை பிரச்சனை வந்தாலும் இதை தொடாமல் நம்மளை காத்து இம்மட்டும் காத்தாரே. நினைவுபடுத்தி பாருங்கள். நான் உன்னோடு இருக்கிறேன், மரண பரியந்தம் நான் உன்னோடு இருப்பேன் என்றாரே. இதை மறக்கலாமா? அழுகலாமா? கவலைப்படலாமா? இனியும் ஏந்துவேன், இனியும் சுமப்பேன், தப்பு வைப்பேன் என்றாரே ஏசாயா 46:4. இதை மறக்கலாமா?
இப்படியெல்லாம் சொன்னவர் நம்மை விட்டு விலகுவதே இல்லை. சகலத்தை இழந்து தெருவுக்கு வந்துவிட்ட யோபு தன் எதிர்காலத்தை பற்றி பேசுகிறான். பேசினான், பொன்னாக விளங்குவேன் என்றான். ரோட்டில் வச்சு கொட்டாங்குச்சியை வச்சு சொரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அவன் சொல்கிறான், நான் பொன்னாக விளங்குவேன், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், நான் காண்பேன், சொந்த கண்களில் காண்பேன் என்று பிரகடனப்படுத்தினானே எதிர்காலத்தை. அப்படியே ஆனானே, இரட்டத்தனையாக ஆசீர்வதிக்கப்பட்டு என்றென்று மனுக்குலத்திற்கு சாட்சியாக இருக்கிறாரே. ஏன் நாம் சாட்சியாக இருக்கக்கூடாது? சிந்தனையில் உங்களுடைய எதிர்காலத்தை கணியுங்கள், வாய் விட்டு பேசுங்கள், அதை பிக்சரைஸ் பண்ணுங்கள், எடுத்து சொல்லுங்கள். இயேசுவே நாமத்தில் நான் இப்படித்தான் ஆவேன் என்று உறுதியாகிருங்கள். அது நீங்கள் கர்த்தருக்கு கொடுக்கும் மரியாதை, மதிப்பு. ஏன் நீங்களும் நான் இப்படி அறிக்கை செய்து எதிர்பார்க்கக்கூடாது? இனி காலங்கள் எப்படி இருக்குமோ, இனி எல்லாம் வீடு வாங்க முடியாதுங்க, கட்டடமெல்லாம் கட்ட முடியாது, சிமெண்ட்டு விலை போயிருச்சு, விலைவாசி விலை அப்படி, லேபர் சார்ஜ் இப்படி, வேலையெல்லாம் கிடைக்காதுங்க. நல்ல மணமகள் மணமகள் கண்டுபிடிப்பது ரொம்ப கஷ்டம், எந்த புத்துக்குள்ளே எந்த பாம்பு இருக்கிறதோ. இப்படி பேசுவதை இன்றோடு நிறுத்துங்க. ஒரே அடியாக உங்கள் சிந்தையிலிருந்து எடுத்து வெளியே எறியுங்கள். அது நம்முடையது அல்ல. உலகமே அப்படி இருக்கலாம், நமக்கு அப்படி வராது. உங்களை தனியே விட்டு வேலை செய்ய சொல்லவில்லை. அவர் சொல்கிறார், நான் சொன்னேன், உனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறேன், நான் செய்து முடிப்பேன் என்கிறார். இதை நம்பாவிட்டால் நாம் அவருக்கு மரியாதை செலுத்துவதில்லை என்றுதான் அர்த்தம். ஆலயத்திற்கு போய் பாட்டு பாடி கை தட்டி விட்டு என்ன பிரயோஜனம்? அவருடைய வார்த்தையை நம்ப வேண்டும், வார்த்தைக்கு மரியாதை கொடுக்க வேண்டும், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். அதுதான் அவரை நாம் மதிப்பதாகும், அதுதான் அன்பு செலுத்துவதாகும். ஆடுகள் ஒன்று சேர்ந்து புலம்பினதை பார்த்தது உண்டா? கர்த்தர் ஆடுகள் மேல் கரிசனமாய் சொல்லவில்லை, நம் மீது அக்கறை கொண்டவர், ஜீவன் உள்ளவர். அவருக்குள் சகலமும் இருக்கிறது. 2 கொரிந்தியர் 1:20. நாம் அவருக்குள் இருக்கிறோம், அவருக்குள் சகலம் இருக்கிறது. நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்றால் ஆசீர்வாதங்கள் மத்தியில் இருக்கிறோம் என்பதுதானே. எது எது எப்ப எப்ப தேவையோ அவை தருவார். நீங்கள் செய்வதெல்லாம் அவருடைய சத்தத்தை உன்னிப்பாக கேட்டு நடவுங்கள். தினமும் அவரை தேடுங்கள். முதன்மையான நேரத்தை கொடுங்கள், முக்கியப்படுத்துங்கள். அவர் சொல்வதை உணர்த்துவதை மாத்திரம் செய்யுங்கள். அவர் உங்களோடு இருக்கிறார் என்பதை மனமகிழ்ச்சி மூலம் காட்டுங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார் என்பதை நீங்கள் காட்ட வேண்டும். அதுதான் உங்கள் பங்கு. வேறு ஒன்று செய்ய சொல்லவில்லை. கர்த்தர் யோசேப்போடு இருந்தார் என்று யோசேப்பு காட்டினானே, எப்படி காட்டினான்? மனமகிழ்ச்சியோடு இருந்தான், புலம்பவில்லை. எங்கே கொண்டு விட்டாலும் அந்த வேலையை செய்தான். கர்த்தர் அவனோடு இருந்த காரியத்தை வாக்கி செய்தார். ஒருவருக்கொருவர் உள்ளே ஒன்றாக இருப்பது போல் இருந்தார். மாப்பிள்ளை பொண்ணு தேடி வரும். உங்கள் களஞ்சியம் நிரம்பும். நீங்கள் கையிட்டு செய்வது வாய்க்கும். நன்மையும் கிருபையும் ஜீவிய காலமெல்லாம் தொடர்ந்து வரும், தொடர்ந்து வரும் என்று சொல்ல வேண்டும், சிந்திக்க வேண்டும். அப்படி நடக்கும் என்று எதிர்பார்க்க வேண்டும். கண்ணில் இப்போ பார்க்குறத நம்பக்கூடாது, அது கடந்து போய்விடும். காணாமல் விசுவாசிக்கிறவனே பாக்கியவான்.
ஆண்டவர் பாதியிலேயே நின்றுவிட்டு ஒதுக்கிவிட்டு போகிற தெய்வம் அல்ல. அவர் சொன்னதை நிறைவேற்றும் அளவு உங்களை விட்டு அவர் விலகுவதில்லை. அற்புத எதிர்காலத்தை, வளமுள்ள சுகமுள்ள எதிர்காலத்தை உங்கள் வாயில் உருவாக்குங்கள், சிந்தையில் உருவாக்குங்கள். அப்படியே அந்த எதிர்காலத்தை சொல்லுங்கள், அப்படியே நடக்கும். உன் வாயின் வார்த்தையின்படியே நடக்கும் என்பதுதான் எழுதி வைத்துள்ளார். நீதிமொழிகள் 23:18 படி நடக்கும். ஜெபிக்கலாம். தகப்பனே, எதிர்காலத்தை நிர்ணயித்த நீர் எங்களை பற்றி உயர்ந்த திட்டங்கள் சித்தங்கள் வைத்திருக்கிறீர் என்று எரேமியா 29:11 சொல்லி இருக்கிறேன். ஏசாயா 55:8-9 சொல்லி இருக்கிறேன். நீ சொல்லி இருக்கிறீர், அதைத்தான் நாங்கள் திரும்ப ஆமோதிக்கிறோம், எடுத்து சொல்லுகிறோம். அப்படித்தான் நாங்கள் இருப்போம், வளமாக இருப்போம், சுகமாக இருப்போம். சுகம் எங்களுடையது, வளமை எங்களுடையது, செழிப்பு எங்களுடையது, உம்முடையதெல்லாம் எம்முடையது. அப்படித்தானே சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. அது எல்லாம் எங்களுடையது தான். அந்தந்த நேரத்துக்கு நீர் கொண்டு வந்து கொடுப்பதற்காக தோத்திரம். எங்களுக்கு கொடுத்த பங்கை, எங்களுக்கு கொடுத்த வேலையை, அந்த பொறுப்பில் உண்மையும் உத்தமமாயிருக்க எங்களுக்கு கிருபை வேண்டும். அதற்கும் கிருபை தருவீர். மகிமை உமக்கே தகப்பனே, இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். அல்லேலூயா.